வந்து நம்ம ஏழைப்பட்டவங்க தான். அவர் வந்து எங்களுக்கு எல்லாம் நல்லது செஞ்சுருக்கிறாரு.
நடந்துக்கிறாரு நல்லா, நீங்கள் சொல்கிற குறையெல்லாம் கேட்குறாரா?
கேட்குறாரு. நாங்கள் என்ன சொல்கிறோமே கேட்டோமே எல்லாம் செய்கிறாரு. வந்து கூப்பிட்ட நேரம் வருவார்.
இது வரைக்கும் வெளியில் தான் எம்எல்ஏ இருந்திருக்காங்க. இப்போ சொந்த ஊரில் நம்ம மேட்டூர் தொகுதிகளை பூர்வீகமாக கொண்ட எம்எல்ஏ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க? அவர் பணிகள் எப்படி இருக்குது?
பழைய எம்எல்ஏக்கெல்லாம் நாங்கள்லாம் போய் பார்க்க முடியாது. இப்போ இருக்கிற எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எளிமையாக நாங்கள் போய் பார்க்குறோம். எப்போ 24 மணி நைட்டு 12 மணிக்கு போனால் கூட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்காக ஏழை மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு. அவருக்கு எங்களுக்கு நன்றி.
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பணி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ அவருடைய பணிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்லா செயல்படுறாரு. அது கிராமத்தில் என்ன மக்களுக்கு என்ன வேணுங்கிறத உணர்ந்து செயல்படுறாரு.
அவரை எளிதில் அணுக முடியுதுங்களா?
அணுகலாம். எல்லாருமே அணுகுறாங்க. இங்கே அடிக்கடி வராரு, கிராமத்துக்கு அடிக்கடி வராரு.
சரி சரிங்க.
அதான் எங்கள் ஊருக்காரரு எம்எல்ஏ, அதனால் அவர் வந்து அடிக்கடி வருவார், எல்லா இடத்துக்கும் போகிறாரு.
எம்எல்ஏ வந்து உங்களுக்கு ஈஸியாக அணுக முடியுதுங்களா? நீங்கள் குறையில
அதில் எந்த நேரம் போய் கையை காட்டினா கூட ரோட்டில் போனாலும் கையை காட்டி நிறுத்தி வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு தான் போகிறாரு, நின்று பேசிவிட்டு போகிறாரு. அந்த நன்றி இருக்குது. சனத்துங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் குறையும் நிறைவேற்றி கொடுக்குறாரு.
அவர் எப்படி எளிதாக அணுக முடியுதா? உங்களுக்கு எப்படி அவங்க கோஆப்ரேஷன் பண்ணுறாங்க?
இல்லைப்பா, அவர் வந்து எனக்கு ரொம்ப எளிமையானவர். எப்பொழுதும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈஸியாக அவர் அப்ரோச் பண்ணலாம். நல்லது கெட்ட காரியங்கள் அனைத்திலும் கலந்துக்கிறாரு. சட்டசபையிலும் சரி, இங்கே தொகுதியிலும் சரி, மக்களை வந்து அடிக்கடி சந்திக்கிறாரு. மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிறார்.
என்ன அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் நடவடிக்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எந்த சின்ன விஷயம்னாலும் வந்து எங்களை பார்த்துக்கிறாரு. எந்த கோரிக்கைனாலும் மனு எதுவாக இருந்தாலும் அவர் அணுகிறதோ ஒரு செஞ்சு கொடுக்கறதும் முடிஞ்ச வரலும் நல்லா பண்ணி தராரு.
எல்லா பலதரப்பட்ட மக்களும் கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர் செயல்பட்டு இருக்கிறாருங்க.
தொகுதிக்கு எம்எல்ஏ செயல்பாடுகளை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய முழு செயல்பாடுனால தான் அந்த உபரிநீர் திட்டமே செயல்படுத்த முடிஞ்சது.
அதான் கடைசி நேரம் வரைக்குமே இங்கே தண்ணி கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்துச்சு.
லேட் ஆகிட்டே இருந்துச்சு. தண்ணி திறந்து விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேல் இடத்துல பேசி எல்லாம் இது பண்ணி தண்ணி திறக்க வச்சது அவர் தான்.
சட்டமன்ற உறுப்பினர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் இல்லைனாக்கா ஏதுங்க இந்த தண்ணி? அவர் வரங்காட்டி தானே இது மாதிரி செஞ்சார். அதனால் அவரெலாம் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க.